அதாவது இது உரிச்சிட்டு இந்த மேல் தோலை எடுத்துடணும் ஓகேங்களா ஷீட் இந்த விதைகள் இந்த ரிமூவ் பண்ணிடணும் இந்த சுவையை மட்டும் தான் சாப்பிடணும் ஓகேங்களா நல்லா பழுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொரிகாளுக்கா டேஸ்ட்டு அருமையாக டேஸ்ட்டில் இருக்கு ஓகேங்களா டேஸ்ட்டு அருமையாக சூப்பராக இருக்குது ஓகேங்களா இந்த காய் கழிச்சா சாப்பிடுங்க உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடியது அதனால் இந்த கொடுக்க இருக்கு மணிலா டமரேட் சாப்பிட்டு எல்லாரும் படம் நாங்கள் காட்டில் கோக்கே காய்ஸ் மணிலா டமரேட் காய் இது பார்த்தீங்கன்னா கோண புளியாங்க இன்னும் வேறு ஊங்கல வேறு பேர்லாம் இருக்கும் இப்போ பேஸ்ட்டு வந்து ஒரு கேஜி மேலே வரும் இப்போ பேஸ்ட்டு வந்தோம் இந்த காய் பார்த்திங்க எப்படி அப்படியே பிஞ்சாவும் இருக்குது அப்படியே இந்த வகை பழமாகவும் இருக்குது காயாகவும் இருக்குது மூணு விதமாக அப்படியே செடியால் கொதுகுத்தா கொல கொலையாக இருந்தது ஆனால் போன வருஷம் அளவுக்கு காய்ங்க இல்லை கம்மி தான் காய் ஓகேங்களா இப்படி பார்த்திங்களா அருமையாக இருக்குது பார்த்தீங்கன்னா அப்படியே செடியிலே கொதுகுதாக கொலையாக இருக்கும் பார்க்குறது வந்து சூப்பராக அருமையான ஒரு பார்க்குறதுக்கே அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு கோல் தான் ரொம்ப மேலே இருந்தது கோல் தான் எண்ணிட்டு பத்தலை இல்லைன்னு கொஞ்சம் காய் பிரிச்சிக்கலாம் வைக்க ரெண்டு கோலாக கட்டி பறித்தோம் ஓகேங்களா வீடியோ போய் போட்டிருக்கேன் ஏன்னா நன்மையான பெனிஃபிட்ஸில் வந்து வீடியோ போட்டிருக்கேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் போன ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படி இருந்த அளவுக்கு என்ன போட்டுருங்க கொடுக்கா பிள்ளிக்காய் கோணப்பிள்ளையாங்காய் மணிலா டமரின்ட்டு ஓகேங்களா அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்த ஒரு நாள் சந்தி நன்றி அனைவருக்கும் வணக்கம் தேவைப்பட்டால் இது ஒரு ரெசிபியாக கூட செஞ்சுக்கலாம் நீங்கள் காய் போல் பிறட்டலாம் பல ரெசிபி செய்யலாம் அந்த நான் போட்டிருக்கேன் ஃப்ரை பண்ணுறது காய் பண்ணுறது இப்போ பெரட்டுறது அப்படி கூட்டு பண்ணுறது பல ரெசிபி செஞ்சிக்கலாம் சாம்பார் கார சாம்பார் இன்னும் பல ரெசிபியில் செஞ்சுருக்கான் எங்கே செஞ்சு வீடியோ போட்டிருக்க நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட்லாம் இந்த பெரியப்பும் சாப்பிடும் இப்போ அப்படி இல்லை இப்போ பல ரெசிபி பயன்படுத்திது ஓகேங்களா என்னென்ன ரெசிபின்றது நம்ம வீடியோ பெற ராமஜெயம் ஆர் கிச்சன் பெஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதாரமாக பார்த்து தெரிஞ்சிக்கலாம் ஓகேங்களா அவ்வளோ நன்மைகள் இருக்கு இதில் ஓகேங்களா அருமையாக சூப்பராக இருக்குது சாப்பிட் பார்த்துக்கலாம் நிறைய இருக்கும் வணக்கம் பிறகு இப்போ தான் அந்த காய் வந்து கொழுக்கோப்பிலுக்கே பேசிட்டு வந்தோம் ஓகேங்களா இந்த மரத்தில் இது ரெண்டாவது முறை பிரிச்சிக்கிது ஆனால் போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்தது இந்த வருஷம் அவ்வளோ வெயிலில் கம்மி தான் இருந்தாலும் கம்மி தான் ஏசி இருந்தாலும் கொஞ்சம் பெரிச்சிருக்கோம் இப்போ வந்து வெளியில் வந்து நூற்றி இருபா கால் கிலோ வைக்கிறாங்க சில நூற்றி ஐம்பது வைக்கிறாங்க கேஜி ஆறுநூறுவரைக்கும் விற்கிறாங்க இப்போ நமக்கு வந்து ஃப்ரீயாக வந்தது தான் ஒரு மரம் இருக்குது அந்த மரத்தில் கொஞ்சம் காய்ச்சிது பேஸ்ட்டு வந்தோம் சில பிஞ்சு கூட இருக்குது காய் கூடவே மரத்தில் கொஞ்சம் சுமாராக காய் அவ்வளோவா இல்லை சுமாராக இருந்தது சில மரத்தில் பெருக்கலை அப்படின்னா இதுவரை ஆகிடும் மரத்தில் பெருக்கிலன்னா அப்படியே மரத்துலேயே காஞ்சி தோல்லாம் கூட்டி அப்படி கீழே வந்துடும் இந்த கிளிகள் பறவைகள்லாம் சாப்பிடும் கிளி ப பறவைகள்லாம் இதுதான் சாப்பாடு காலையில் சென்னையும் வந்துடும் கிளிகளும் சாப்பிட்றதுக்கு சாயங்காலம் சாப்பிட்டு போவோம் பிரச்சனை பார்த்திங்கன்னா கொத்து கொத்தா இருந்தது பாருங்க கருத்துங்களா அப்படியே கொத்த குத்தா கிடச்சிது அதுக்கு பெருங்கும் போது கொத்தோட வந்து இருந்திருக்கு இல்லை எப்படி பார்த்தீங்களா ஒரு ஒரு கொத்தில் எவ்வளோ இருவாங்க அது பிஞ்செல்லாம் வேறு வந்து இதெல்லாம் விட்டுந்தால் நல்லா முற்றிருக்கும் அது பெருங்கும் போது இது போது இதுதான் சேர்ந்து வந்துடுச்சு இல்லை இது ஒரு பத்து காய் மேலே வேஸ்ட்டு ஓகேங்களா அது பிஞ்சி நமக்கு யூஸ் இருக்காது அது தின்னா மாரடைக்க மாதிரி இருக்கும் ஓகேங்களா வெரி சூப்பரான ஹெல்த்தியான காய் சில ஊரில் வந்து போணைப்புளியாங்காய் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா மணிலா டமரின்ட்டு இதில் காயோட பேர் இங்கிலீஷில் மணிலா டமரிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் நன்மைகள் அதிகமாக இருக்குது ஏற்கனவே மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அதில் வந்து பெனிஃபிட்ஸு என்ன ஏன்னா ஏற்கனவே வந்து போன வருஷம் ஒரு பத்து வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன் அந்த குடு பல்கை வந்து இப்போது ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னு விவரமாக தெளிவாக சொல்லி போட்டிருக்கேன் நீங்கள் பாருங்கள் ரொம்ப நல்லது இந்த ஊருங்களை மரம் கிடச்சா நீங்கள் தாராளமாக மரத்தை பெச்சிக்கிலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் இது போல் வெளியில் வந்து சில இடத்துல வெளியில் வந்து விற்கிறாங்க சந்தையில் மகளில் விற்கிறாங்க அந்த இடங்களில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் சில மரத்தில் வந்து இது வந்து தித்திப்பு நல்லா சூப்பராக அருமையான ஒரு தித்திப்பு நல்லா அருமையாக இருக்கும் அதே அதே போல் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் பார்த்திங்கன்னா காயில் அவ்வளோ டேஸ்ட் இருக்குது காய் கொஞ்சம் கம்மியாக டேஸ்ட் இருக்கும் ரெண்டு நாள் வச்சுக்கோ கொஞ்சம் லைட்டாக களை செஞ்சோம் தான் பேஸ்ட்டு வந்தோம் பத்து விஷயம் பேஸ்ட் வந்துட்டு சில காய் வந்து நல்லா பழுத்து போனதில் அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும் சில பச்சை காய் ஒரு காயப்பேசம் அப்படின்னா அதே மரம் அடிக்கிற மாதிரி தெரியும் பார்க்குறதுக்கு ஓகேக்கா இந்த காய வந்து எனக்கு கிடைச்சினா வாங்க சாப்பிடுங்க இல்லைனா விற்கிறதெல்லாம் வாங்க சாப்பிடலாம் இல்லை பெனிஃபிட்ஸ் நிறைய சொல்கிறாங்க ஓகேங்களா என்னென்ன நன்மைலாம் இருக்குன்றது ஏற்கனவே வந்து வீடியோல்ஸ் போட்டிருக்கேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க தெரிஞ்சுங்க தான் வந்து சாப்பிடுங்க ரொம்ப நல்லது ஓகேங்களா இந்த வருஷத்தில் ஒரு முறை தான் கிடைக்கக்கூடிய பொருள் நம்ம டெய்லியெலாம் கிடைக்காது டெய்லி சாப்பிட முடியாது இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பெல் பண்ணுங்கள் மீண்டும் அடுத்தவரும் நல்லபடியாக சந்திக்கிறேன் ஓகேங்களா எவ்வளோ அருமையான டேஸ்ட் சூப்பர் கலா இருக்குது ஓகே காய்ஸ் மீண்டும் சந்தி நன்றி பாய் பார்த்து தெரிஞ்சுங்க என்னென்ன நண்பர்களுக்கு பார்த்து தெரிஞ்சிங்க ஓகேங்களா அருமையான டேஸ்ட்லெஸ் சூப்பரான